ஹலோ.
ஹலோ நிஷா, எப்படி இருக்க?
ஏதோ இருக்கேன் விட்ரி, நீ சொல்லு.
சாரிடி, உன்னோட வீட்டுக்காரர் இறந்து போன விஷயம் எனக்கு இப்பதான் தெரிய வந்தது. நான் உடனே கிளம்பி வரலான்னு தான் பார்த்தேன். ஆனா எனக்கு லீவே கிடைக்கலடி. நான் அடுத்த மாசம் இந்தியாவுக்கு வரேன். வந்தா கண்டிப்பா உன்னை பாக்குறேன். நம்ம ஃப்ரெண்டு அருண் தாண்டி உன் வீட்டுக்காரர் இறந்து போன விஷயத்த என்கிட்ட சொன்னான். அதான் தெரிஞ்ச உடனே நான் உனக்கு கால் பண்ணேன்.
அப்படியா? சரி விட்ரி, வேற என்ன விஷயம்?
சரி, உன் கூட துணைக்கு யாராச்சும் இருக்காங்களாடி?
அவர் போனதுக்கு அப்புறம் நான் தனியா தாண்டி இருக்கேன்.
அப்படியா? உன்னோட மாமனார் மாமியார் உன் கூட இல்லையா?
அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஊர்ல இருக்காங்க. என் வீட்டுக்காரர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாரம் என் கூட இருந்துட்டு ஊருக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
அப்படியா? அப்ப நீ வீட்ல தனியா தான் இருக்கியா?
ஆமாண்டி, என் வீட்டுக்காரர் உயிரோட இருக்கிறப்போ நீ வேலைக்கெல்லாம் போ வேண்டாம், வேலைய விட்டுருனதுனால நான் வேலைய விட்டுட்டேன். ஆனா நான் திரும்பவும் இப்ப அந்த வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேன்டி. அவர் இல்லாம இந்த வீட்ல தனியா இருக்கிறதுக்கு எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குடி. அதனாலதான் திரும்பவும் வேலைக்கு போலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்டி.
சரிடி, நான் அப்பப்போ உனக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத, நாங்க இருக்கோம். உனக்கு மனசு விட்டு பேசணும்னா எனக்கு உடனே ஃபோன் பண்ணு, சரியா?
சரி பண்றேன்டி. ம். யாருங்க? என்ன வேணும்?
மேடம், என் பேரு பிரசாத் மேடம். நான் பக்கத்து வீட்ல தான் குடியிருக்கேன். நான் ஒரு பெரிய கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்கேன். எங்க கம்பெனி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. அது விஷயமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ, என்ன விஷயம் சொல்லுங்க.
மேடம், ரீசெண்டா தான் உங்க வீட்டுக்காரர் இறந்தாருன்னு நான் கேள்விப்பட்டேன். அது விஷயமா பேசலான்னு தான் நான் இங்க வந்திருக்கேன் மேடம். நான் கொஞ்சம் வீட்டுக்குள்ள வந்து அது விஷயமா சொல்லலாங்களா?
ஆ சரி, உள்ள வாங்க பேசலாம்.
ஓகே.
உங்களுக்கு குடிக்க காஃபி வேணுங்களா இல்ல டீ வேணுங்களா?
ஐயோ பரவாயில்லங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஒரு நிமிஷம். இந்தாங்க காஃபி குடிங்க.
Thanks madam.
மேடம், நீங்களும் உட்காருங்க மேடம், பேசுவோம்.
ம். சொல்லுங்க, ஏதோ பேசணும் நீங்க?
மேடம், உங்க வீட்டுக்கார் இறந்தது எனக்கு இப்பதான் தெரிய வந்தது. நான் ஒரு பெரிய கம்பெனில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் மேடம். எங்க கம்பெனி ஒரு ட்ரஸ்ட் ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கு.
ம்ஹும்.
அந்த ட்ரஸ்ட் மூலமா நாங்க நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, கணவனை இழந்த பெண்களுக்கு உதவியா இருக்கும்னு ஒவ்வொரு மாசமும் கொஞ்சம் பணத்தை எங்க கம்பெனி மூலமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படின்னா இது கவர்மெண்ட் பென்ஷன் மாதிரியா?
ஆஹா, இல்ல மேடம், இது கவர்மெண்ட் பென்ஷன்லாம் இல்ல. இதை நாங்க பிரைவேட்டா நடுத்தர குடும்பத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை எங்க கம்பெனி ஓன் இன்ட்ரெஸ்ட்ல இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மேடம். அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு தான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன் மேடம்.
அப்படிங்களா? சரி, சொல்லுங்கங்க.
மேடம், நாங்க கொடுக்குற பென்ஷன் உங்களுக்கு உதவியா இருக்கும். மாசம் ஆனா 5000 ரூபாய் உங்க அக்கௌண்ட்டுக்கே டைரக்டா வந்துடும். அப்படின்னா வருஷத்துக்கு 60,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்க ஏதாவது பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வட்டியே இல்லாம பர்சனல் லோன் கூட கொடுப்பாங்க மேடம். இத பத்தி டீட்டெயிலா உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் இங்க வந்தேன் மேடம்.
அப்படிங்களா? உங்க கம்பெனிலேந்து எனக்கு பென்ஷன் வரணும்னா நான் டாக்குமெண்ட்ஸ் மாதிரி ஏதாவது தரணுங்களா?
ஆ ஆ தரணும் மேடம். உங்க வீட்டுக்காரோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்க வீட்டுக்கார் வேலை செஞ்சுட்டு இருந்த கம்பெனில இருந்து இன்கம் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுக்கணும் மேடம். அதை கொடுத்ததுக்கு அப்புறமா நாங்க செக் பண்ணிட்டு ஒவ்வொரு மாசமும் 5000 ரூபாய் உங்க அக்கௌண்ட்டுக்கே டைரக்டா வந்துடும் மேடம்.
சரிங்கங்க. நீங்க கேட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடியானதுக்கு அப்புறம் நான் உங்கள்ட்ட சொல்றேன். அப்ப நீங்க நேர்ல வந்து என்கிட்ட வாங்கிக்கோங்க.
சரி மேடம், நான் வரேன்.
சரிங்க.
ஓகே மேடம், கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
ஆ, சரிங்க.
மேடம், உங்களுக்கு எப்ப வேணா எந்த மாதிரி ஹெல்ப் தேவைப்பட்டாலும் சங்கோச்சப்படாம என்ன கேளுங்க மேடம். நான் உடனே உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
பரவாயில்லைங்க. நீங்க இப்படி சொன்னதே போதும். ரொம்ப thanks.
Okay madam, நான் வரேன் மேடம்.
ம். சரிங்க. ஓ, நீங்களா?
மேடம், நான் கேட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ, எல்லாம் ரெடியா இருக்குங்க. உள்ள வாங்க.
ம்.
உட்காருங்க. நான் உள்ள போய் எடுத்துட்டு வரேன்.
சரி மேடம்.
இந்தாங்க சார். நீங்க கேட்ட டாக்குமெண்ட்ஸ்லாம் இதுல இருக்கு.
மேடம், நான் இந்த ஃபைல்ஸ என் ஆஃபீஸ்ல குடுத்துடுறேன். இன்னொரு விஷயம், பென்ஷன் வரணும்னா ப்ராசஸிங் ஃபீஸ் கட்டணுங்க.
என்னது? ப்ராசஸிங் ஃபீஸா?
ஆமா மேடம். ப்ராசஸிங் ஃபீஸ் கட்டுனீங்கன்னா உங்களுக்கு உடனே பென்ஷன் வர ஆரம்பிச்சிரும்.
அப்படியா? எவ்ளோ கட்டணுங்க?
வெறும் 10,000 ரூபாய் தான் கட்டணும் மேடம்.
10,000மா? என்னங்க இப்படி திடீர்னு வந்து 10,000 ரூபாய் கட்டணும்ன்றீங்க? இந்த மாதிரி காசு கட்டணும்னு முதல்லயே சொல்லியிருந்தீங்கன்னா எங்கேயாவது கடன் வாங்கியாவது குடுத்திருப்பேன். திடீர்னு வந்து 10,000 ரூபாய் கட்டணும்னீங்கன்னா நான் எப்படிங்க குடுப்பேன்? அவரு டெத்துக்கே எனக்கு நிறைய செலவாயிருச்சுங்க. என்கிட்ட ஒத்த பைசா கூட இல்லங்க. நான் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன். என்னால குடுக்க முடியாது.
அப்படியா? என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் கட்டலன்னா பென்ஷன் ஃபைல ஆஃபீஸ்ல மூவ் பண்ண மாட்டாங்க.
நீங்க தப்பா நினைக்காதீங்க. புருஷனை இழந்து கஷ்டப்படுற பொண்ணுங்களுக்கு நல்லா ட்ரஸ்டா இருந்தா அவங்களுக்கு உதவி தான் பண்ணணும். இந்த மாதிரி ப்ராசஸிங் ஃபீஸ் கட்டினா தான் காசு கொடுப்பேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எனக்கு ஆரம்பத்துல இருந்தே நீங்க சொன்ன விஷயத்துல ஒரு சின்ன சந்தேகம் இருந்துகிட்டே இருந்ததுங்க. இப்போ எனக்கு இது 100% பொய்ன்னு தெரிஞ்சிருச்சு. தயவு செஞ்சு நீங்க அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் திருப்பி கொடுத்துருங்க.
இல்ல பரவாயில்லங்க. நான் எங்க ஆஃபீஸ்ல பேசி உங்களுக்கு பென்ஷன் வர ஏற்பாடு பண்றேன்.
இல்ல வேணாங்க. நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பாக்கும்போது இதெல்லாம் பொய்ன்னு தான் தோணுது. கொஞ்சம் என் டாக்குமெண்ட்ஸ்லாம் தந்துருங்க.
ம். என்ன மேடம் வர்ற காசை வேணான்றீங்க?
பின்ன என்னங்க, உங்க மேல இருந்த நம்பிக்கையில தான் நீங்க கேட்டதும் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்தேன். ஆனா பென்ஷன் கிடைக்கிறதுக்காக பணம் எப்ப கட்டணும்னு சொன்னீங்களோ அப்பவே உங்க மேல இருந்த நம்பிக்கை போயிருச்சு. எனக்கு எந்த பென்ஷனும் வேணாம். தயவு செஞ்சு உங்க வேலைய பாருங்க.
ம்.